உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாரா தோஷத்திற்கு எந்த நாளில் எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்தால் நல்லது?
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து கொஞ்சம் நல்ல அது ஒரு பலமான நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். நிறைய போராட்டங்கள் அவங்க வாழ்க்கையில பார்க்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். ஆஹ் அதாவது வாழ்க்கையில ஒரு அவங்க போராட்டம் எப்படி இருக்கும்னா, வாழ்க்கையினுடைய பிற்பகுதி ஐம்பது வயதிற்கு மேல் இல்லை நாற்பத்தைந்து வயதிற்கு மேல் போராட்டம். அதற்கு முன்ன ஒரு இருபதுல இருந்து நாற்பது வயதெல்லாம் நல்ல ஒரு அந்த சுக்கிரதசா வரக்கூடிய பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்பவுமே வாழ்க்கையை அனுபவித்து வாழக்கூடிய ஒரு நபராகவே இருப்பார். அதில் அந்த நட்சத்திரத்துக்கே உண்டான ஒரு ராசி அது. சிறு சிறு வயதில் கஷ்டப்பட்டாலும் நடு வயதில் ரொம்ப ஒரு நல்ல லக்ஸூரியஸ் லைஃப் அவங்களுக்கு இருக்கும். அதற்கு பின்னர் கொஞ்சம் அவங்க மனதால பிள்ளைகள் குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது கொஞ்சம் குறைபாடோட தான் இருக்கும். ஸோ அவங்க வந்து அமாவாசை பௌர்ணமி ரெண்டு நாள்லேயுமே இந்த தாரதோஷ நிவர்த்திக்கான பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். அரிசி தானம் இந்த ரெண்டு நாள்லேயும் பண்ணி அவங்க குலதெய்வத்தை வந்து வேண்டும் பொழுது அந்த அந்த நட்சத்திரத்துக்கான தோஷம் வயதான காலத்தில் அவர்களுக்கு உறவுகள் விட்டு போகாமல் இருப்பதற்கும் வயதான காலத்தில் மன நிம்மதிக்கும் இந்த பரிகாரங்களை அவர்கள் செய்யலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை மற்றும் பௌர்ணமியில் அரிசி தானம் செய்து அவங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்தால் அவர்களுக்கு எந்த விதத்திலையும் ஒரு மன க கஷ்டம் இல்லைன்னா அவங்களுக்கு உறவுகள் விட்டு போகாமல் இருப்பதற்கு இந்த பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். இளைஞர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.